Hello friends, welcome to my food and fun views channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வந்து காராமணி சொரக்காய் புளிக்குழம்பு. வாங்க அது என்னோட ஸ்டைலில் எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். வீடியோ கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். ஒரு கப்பு காராமணி 8 மணி நேரம் ஊற வச்சு அதை குக்கரில் ஆட் பண்ணியிருக்கேன். இது கூட ஒரே ஒரு சுரக்காய் கட் பண்ணி ஆட் பண்ணியிருக்கேன். 2 தக்காளி, அரை டீஸ்பூன் மஞ்சத்தூள், 1 டீஸ்பூன் சால்ட்டு, இது எல்லாத்தையும் போட்டு குக்கரை மூடி வச்சு ஒரு 3லேருந்து 4 விசில் குக் பண்ணிக்கோங்க. குக் பண்ண பிறகு இந்த மாதிரி இருக்கும். இதை தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு பேனில் 2 டேபிள் ஸ்பூன் ஆயில் ஊற்றிக்கோங்க. இது கூட 1 டீஸ்பூன் சோம்பு, ஒரே ஒரு ஆனியன் கட் பண்ணி போட்டிருக்கேன். இதெல்லாம் நல்லா வதக்கிக்கோங்க. இது கூட 2 காஞ்ச மிளகா போட்டிருக்கேன். உங்கள் காரத்துக்கு ஏற்றப்பல போட்டுக்கோங்க. 5லேருந்து 6 காஷ்மீரி சில்லி போட்டிருக்கேன். இதெல்லாம் போட்டு ஒரு 2 நிமிஷம் நல்லா வதக்கிக்கோங்க. ஒரு 4லேருந்து 5 பீஸ் தேங்காய் துண்டு போட்டிருக்கேன். இதில் ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் இதை நல்லா வதக்கிக்கோங்க. இது வதக்கும் போது ஃப்ளேமை கொஞ்சம் ஸ்லோவில் வச்சுக்கோங்க. இதில் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் உடச்சக்கடலை சேர்த்துருக்கேன். அதையும் ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் வதக்கிக்கோங்க. வதக்கிட்டு இதை தனியாக எடுத்து வச்சுருங்க. இது ஆறுன பிறகு ஒரு மிக்சி ஜாரில் போட்டு பிளெண்ட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. அதே பேனில் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. அரை டீஸ்பூன் கடுகு போட்டு நல்லா பொரிஞ்சோடனே அதில் கொஞ்சோண்டு வெந்தயம் போட்டுக்கோங்க. வெந்தயம் நல்லா பொரிஞ்சோடனே இதில் ஒரு பாதி வெங்காயம் சாப் பண்ணி போட்டிருக்கேன். இதை நல்லா வதக்கிக்கோங்க. இதில் கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு வெங்காயம் பொன்னிறமாக வர வரைக்கும் வதக்கிக்கோங்க. வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. இப்போது இதில் வேக வச்ச காராமணியும் சுரக்காயும் சேர்த்துக்கோங்க.
ஆல்ரெடி நான் அரைச்சி வச்சிருக்க பேஸ்ட்டை இதில் ஆட் பண்ணிக்கிறேன்.
இதை ஆட் பண்ணிவிட்டு நல்லா ஒரு முறை கிண்டி விட்டுருங்க. நான் பொதுவாக சாம்பார் பொடி அரைக்கும் போது காஞ்ச மிளகா போட்டு அரைக்க மாட்டேன். அதனால தான் என்னோடய சாம்பார் பொடி வந்து ஒயிட்டாக இருக்குது. 2 டீஸ்பூன் குழம்பு பொடி இல்லைனா சாம்பார் பொடி ஆட் பண்ணிக்கோங்க. 1.5 டீஸ்பூன் கொத்தமல்லி பொடி, 1 டீஸ்பூன் சில்லி பவுடர். இது எல்லாத்தையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு இதில் தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. போட்டுட்டு அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு 5லேருந்து 6 நிமிஷம் ஸ்லோ ஃபயரில் கொதிச்சு வரட்டும் நல்லா. இதில் ஒரு எலுமிச்சை சைஸ் புளி கரைச்சி வச்சுருக்கேன், அதை நான் ஆட் பண்ணிக்கிறேன். புளி ஆட் பண்ண பிறகு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு இதை கவர் பண்ணி விட்டுருங்க. கவர் பண்ணி ஒரு 4லேருந்து 5 நிமிஷம் கொதிக்க விட்டுருங்க ஸ்லோ ஃபயரில். லாஸ்ட்டில் 1 டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் விட்டுக்கோங்க, அது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். மேலே கொஞ்சம் கொத்தமல்லி தலையை போட்டுக்கோங்க. அவ்வளோதாங்க, சூப்பரான காராமணி சொரக்காய் புளிக்குழம்பு ரெடி. கண்டிப்பாக ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.